வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிரச்சனை மேலே பிரச்சனை போயினே இருக்குங்க. அந்த ஜோசியர் வந்து இந்த வீட்டில் ஒரு சாவு விழ போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போயிட்டான். குடுகுடுப்புக்காரன் எதுக்காக இந்த மாதிரி சொன்னா, எது எதனால் இந்த மாதிரி சொன்னான்னு யாருக்கும் ஒன்றுமே புரியாமல் குழப்பத்தில் குழம்பி போயிட்டு இருக்காங்க. அடடே யாருக்கு என்ன ஆக போகுது, கடவுளே ஏன் என் குடும்பத்தில் மட்டும் இவ்வளோ கஷ்டம், இவ்வளோ துக்கம், இவ்வளோ துயரம் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை ஒரு பக்கம் அப்படியே சும்மா கூனி குறுக வைக்கிற மாதிரி ஒரு பக்கம் கேள்வி மேலே கேள்வி கேட்டுன்னு இருக்காங்க நம்ம யாழினி. யாழினி கேட்கறதோட மட்டும் இல்லாமல் யாழினி இனியா கிட்ட அந்த விஷயத்த சொன்னது இனியா இருந்துன்னு அப்படியே கூனி குறுகி போயிடுறாங்க. ஐயோ யாருக்கு ஆபத்து வரப்போகுது, நம்ம குழந்தைக்கு எதனா ஆபத்து வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அந்த மாதிரியெல்லாம் இல்லக்கா, எல்லாமே பெரிய ஆளுங்களுக்கு தான், அதனால பிரச்சனை இல்லை, மாமா மேலே தான் எல்லாரும் கண்ணா இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்ல, ஏன் அமுதா இருக்கிறதா தான் இருக்கா, அவன் மேலே கண்ணு வைக்கட்டுமே அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பேசினு இருக்காங்க. யாராக இருந்தாலும் உயிர் உயிர் தானேங்க, உயிர் விஷயத்தில் விளையாட எவ்வளோ தான் தப்பு செஞ்சாலும் அந்த உயிர் போகும்னு நினைக்கிற போது எல்லாருக்கும் கண்ணு கலங்கிற ஒரு பக்கம். இவங்க கெட்டவங்க நல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே பாரபட்சமெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அந்த நேரத்தில் கூட இவன் சாவிட்டு விட்றான்னு சொல்லிட்டு யாரும் அவ்வளோ சீக்கிரம் விடவும் மாட்டாங்க. வாய் வார்த்தைக்கு என்ன சொல்லலாம், ஆனால் மனசளவில் யாரும் அந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க. சரி இப்படி ஒரு பக்கம் போயின்னு இருக்கும்போது அதே சமயத்தில் கரெக்டாக மாயா கேஸ் வந்து பெண்டிங்லேயே இருக்க ஒரு பக்கம். என்னடா இது மாயா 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 உன் கேஸ் என்ன பெண்டிங் ஆயா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீலிங்லேயே போயின்னு இருக்கு ஓயா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அதே சமயத்தில் கரெக்டாக நம்ம தலைவன் அர்ஜுன் இருக்கார்ல, அவர் வந்து மாயாவோட கேஸை எடுத்து நடத்துறாரு. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இவ தான் தப்பு பண்ணா அப்படின்னு சொல்லிட்டுன்னு சொல்லிட்டு எல்லாரும் நினச்சின்னு இருப்பீங்க. அப்படிதாங்க இல்லைங்க, தலைவன் இப்போ எதுக்காக வாதாடுறா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கேடு கட்டங்களை அடித்து ஒடுக்கி ஓரமாக உட்கார வைக்கிறது தான் அவரோட வேலைன்னு சொல்லிட்டு எல்லாம் நினச்சின்னு இருப்பாங்க. அதுதான் இல்லை, இந்த மாதிரி கேடு கெட்டவங்களை எப்படி காப்பாத்துறது. இதில் வந்து நம்ம தலைவன் அர்ஜுன் வந்து வில்லன்ங்க, வில்லன் செட் ஆக மாட்டா வில்லன் கேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறதுங்க, வில்லன் போட்டு தான் ஆகணும், வேற வழி இல்லையே. வேற யாரும் வில்லனுக்கும் கரெக்டாக இருக்க மாட்டாங்க. நம்ம தலைவன் தான் வில்லனுக்கும் சரி ஹீரோவுக்கும் சரி பக்கா மாசா இருப்பார். அப்படியே வேற லெவலில் அங்கே வந்து ஸ்பீச் கொடுக்குறாரு பாருங்க. இவங்க என்ன மாயா என்ன பண்ணாங்க, என்ன ஆதாரம் இருக்குது, எந்த எவிடன்ஸை வச்சு நீங்கள் அரெஸ்ட் பண்ணீங்க, இந்த போலீஸ் எவிடன்ஸ் வச்சா போலீஸ் எவிடன்ஸ் ஃபர்ஸ்ட் செல்லவே செல்ல தெரியுமா தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி மேலே கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே பிதி பிளிக்கு போய் நின்று இருக்காங்க. ஆப்போசிட்ல நம்ம சூர்யா அவர் ஒரு பக்கம் கதி கிளம்புற மாதிரி கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. நம்ம விக்ரம் ஒரு பக்கம் எல்லாத்துக்கும் எவிடன்ஸ் எடுத்து எடுத்து நீட்டினே இருக்காரு. நம்ம அர்ஜுன் எப்படியோ ஒரு வழியா லாஸ்ட்ல வந்து எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிறாரு. ஒரு குடும்பத்தவே அழிக்க பார்த்துக்கிறா. சரி நாமளும் அவங்க அர்ஜுனோட அம்மாவும் ஒரு பக்கம் திட்டி விட்டுறாங்க, நீ எல்லாம் ஒரு பையனடா, இந்த காசுல தான் நான் உயிர் வாழணும்னு எனக்கு ஒன்றும் அவசியமே இல்லை, நான் போய் பிச்சை எடுத்துக்கிட்டா பொழைச்சிருப்பேன், இந்த மாதிரி மானங்கட்டு அடுத்தவங்களை அடிச்சு பிடுங்குற காசு எனக்கு தேவையில்றா, நியாயம் நீதி தர்மம் இதுதான்டா அந்த உலகத்தோட நியதி அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு பாடம் போட்டுறாங்க. உடனே நம்ம அர்ஜுனும் ஒரு பக்கம் சரி ஓகே மாயா மேலதான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு மாயா பக்கமே கேஸை திருப்பி விட்டுறாரு. உடனே அந்த நேரத்தில் எல்லாருமே அர்ஜுனுக்கு கைத்தட்டல் ஆரம்பிச்சிடுறாங்க. மாயா மேலே கேஸ் வந்தது. மாயா ஒரு பக்கம் டே அர்ஜுனே நீ எனக்கு இனிமேல் எதிரிடா, உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு சொல்ல, சரி மாயா சரி இப்போ அப்புறம் பார்க்கலாம், இப்போதைக்கு என் டைம் இல்லை, வயிறு வேறு பசிக்கிற மாதிரி என்ன போய் சாப்பிட்டு வந்துறேன் டாடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு அவர் கிளம்பிடுறாரு. இந்த பிரச்சனை ஒரு பக்கம் ஓரலாக ஓடினே இருக்கு. இந்த பிரச்சனை எங்கே போய் முடிய போகுது, எதில் போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. பார்ப்போம். எல்லாமே பிரச்சனைகள்ன்றது வரதான் வருங்க. வாழ்க்கையில பிரச்சனை வராமல் எந்த ஒரு செகண்ட்லும் இருக்காது. எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வுன்னு ஒன்று இருக்கும். அந்த தீர்வு எப்போ வரும், எந்த நேரத்தில் வரும்னு சொல்லிட்டு யாராலையும் சொல்ல முடியாது. சரி ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.